அல்டிமேட்.
புள்ளிக்கொடி எங்க கொடி, உருவக்குடி எங்க கொடி.
அதுலயும் வைரமுத்து அவர்களினுடைய பாடல்களா இருக்கட்டும்,
ஆண்டு பல ஆண்டு கொடி ஆண்டதுக்கு சாட்சி எங்க பேரு படையாச்சி.
வேற லெவல்ல இருக்குங்க. எல்லாமே சூப்பர் தான். படத்துல எந்த இடத்துலயும் ஜாதிய வன்மத்தை கக்கவே இல்லை.
நாள் வரைக்கும் உங்களை மிகப்பெரிய சாதி வீரர்களா தப்பா நினைச்சிருந்தேன். நீங்க எம்எல்ஏ ஆன பிறகு இருளர் சமூகத்து மக்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கீங்க.
அவங்க எப்படி வாழ்ந்தாங்கிறத சொல்லிட்டு போனாரு.
பட்டியல் சமூகத்து மக்களை அழகாபுரம் கோயிலுக்கு போயிட்டு பரிவட்டம் கட்டிருக்கீங்க. எங்க மக்களையும் நிறைய பேர் படிக்க வச்சிருக்கீங்க.
என்ன சில இடத்துல இந்த ஆக்ஷன் காட்சிகள் எல்லாம் வைக்கும்போது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அந்த அடிக்கிறது அந்த மாதிரியான இதெல்லாம் வரும்போது மேபி இப்படியெல்லாம் இருந்ததான்னு எனக்கு தெரியல. தூக்கி அடிச்சு டியூப்லைட் உடையிறது ஆக்சுவலி அந்த மாதிரி வன்முறைகளாக நடந்தாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா என்னை பொறுத்தவரை அப்படியெல்லாம் ஒரு காட்சி பதிவுகளை தவிர்த்து இருக்கலாம்னு நான் சொல்லுவேன். எது வீரம்? ஒற்றுமையை வளர்ப்பதுதான் வீரம். அந்த வீரம் இன்றைய அரசியல் தலைவர்களுக்கு எங்க இருக்கு? நீ மேல் ஜாதியா இருக்கணும், நான் கீழ் ஜாதியா இருக்கணும், உனக்கு ஒருத்தன் தலைவனா இருக்கா, எனக்கு ஒருத்தன் தலைவனா இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்க போறோம், அதை வச்சே வாழ்ந்துக்க போறோம். என்னங்க வாழ்க்கை இது?
தமிழனை தொட்ட இந்த உலகத்துல மூணே மூணு இடத்துல தான்டா திருப்பி அடிச்சோம்.
தமிழர் என்கின்ற உணர்வோடு ஒன்றிணைவோம்.
ஒண்ணு சந்தனக்காடு, இன்னொன்னு இந்த முந்திரிக்காடு.
வன்னிய சமுதாயத்தை பற்றிய வரலாறு.